பாரிஸில் தாய் ஒருவரின் மோசமான செயற்பாடு குறித்து சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் பெற்றோருக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாரிஸின் 15வது வட்டாரத்தில் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் தாயொருவர் தனது குழந்தையை காரில் மறந்துவிட்டு சென்றுள்ளார். கடும் வெயிலுக்கு மத்தியில் தாய் குழந்தையை மறந்துவிட்டு சென்றுள்ளதனை அதிகாரிகள் அவதானித்தனர். தீயணைப்பு வீரர்கள் தலையிட்டு வாகனத்தின் கண்ணாடியை உடைத்து குழந்தையை மீட்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். புளுவார் டி ஹூகெனலில் வாகன நிறுத்துமிடத்தில் வழியாக சென்ற ஒருவர் குழந்தை தனியாக இருப்பதை கண்டுபிடித்து அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார். குழந்தையின் பெற்றோரை கண்டுபிடிக்க முடியவில்லை மற்றும் தீயணைப்பு வீரர்களை தொடர்பு கொள்ள விரும்பினார். குழந்தை இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தது. மீட்புக் குழுவினர் உடனடியாக தலையிட்டு குழந்தையை காப்பாற்ற நடவடிக்கை எடுத்தனர். நிறுத்தப்பட்ட வாகனத்தில் வெப்பநிலை விரைவாக உயர்ந்த நிலையில் சில நிமிடங்களில் ஆபத்தான நிலையில் குழந்தை மீட்கப்பட்டுள்ளது. காரின் கண்ணாடி உடைக்கப்பட்டு மீட்புக் குழுவினால் குழந்தை மீட்கப்பட்டது. எனினும் அதிர்ஷ்டவசமாக குழந்தைக்கு நீரிழப்பு ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். சிறிது நேரத்தில் அங்கு வந்த குழந்தையின் தாயார் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். எனினும் தாயின் கவனயீனமான செயலுக்காக அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஒரு குழந்தையை காரில் தனியாக விட்டுச் செல்வது வெப்ப பக்கவாதம் மற்றும் நீரிழப்பு உள்ளிட்ட கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தும். இது மிக குறுகிய காலத்தில் ஏற்படும் அதிக வெப்பநிலை மரணத்தை ஏற்படுத்தும். வீதியில் சென்ற நபரின் செயலால் இந்த குழந்தையின் உயிர் காப்பாற்றப்பட்ட நிலையில் அவர் பாராட்டப்பட்டுள்ளார்.